வணக்கம். Tnpsc group four தேர்வுக்கு எப்படி படிப்பது? இன்றைக்கி போட்டித் தேர்வு எழுதுகிற பல பேருக்கு மில்லியன் டாலர் கேள்வி எதுனா இதுவாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு ப்ராப்பரான பிளான் இல்லாமல், சரியான திட்டமிடல் இல்லாமல் தேர்வில் நம்மள பல பேர் தோல்வி அடைஞ்சிருப்போம். சில பேர் முத முறை தேர்வு எழுதலாம், அவங்களுக்கும் கூட இந்த வீடியோ தான். இல்லை, நான் சரியாக தான் படிச்சுட்டு இருக்கேன், சரியாக திட்டமிடல் செஞ்சுருக்கேன், எனக்கு இந்த டைம் வாய்ப்பு இல்லை, பரவாயில்ல, அடுத்து வர நோட்டிஃபிகேஷனில் நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக நம்புகிறவங்க நீங்கள் படிக்கிற வேலையை பார்க்கலாம். மற்றவங்க இந்த வீடியோவை தொடருங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்து மதிப்பெண்களை பெறுவது மிக எளிது. அதுக்கு எப்படி படிக்கணும், என்ன திட்டமிடலோடு படிக்கணும் அப்படிங்கிற பிளானிங் இருந்துச்சுன்னா நீங்கள் நூற்றி எழுபத்தைந்து மதிப்பெண்களை மிக எளிதாகவே பெறலாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விவேகானந்தருடைய ஒரு அழகான கோட், விழி, எழு, உழை, குறிக்கோள் நிறைவேறும் வரை நிற்காமல் ஓடு. நாம் விழிப்போடு இருக்கணும், சரியான திட்டமிடலோடு எந்திரிக்கணும், நாள் முழுவதும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட இலக்கு என்னவோ அதை அடையிற வரைக்கும் நம்ம நிற்காமல் தொடர்ச்சியாக பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தோல்வி நம்மளை தோண்ட விட செய்யக்கூடாது. அப்போ தொடர்ச்சியான முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருந்தால் நீங்கள் அடைய வேண்டிய இலக்குகளை எளிதாக அடையலாம். அதற்கான பயண தூரம் என்ன அதிகமாக இருக்கலாமே தவிர உங்களுடைய இலக்குகளை கட்டாயம் நீங்கள் அடைந்தே தீருவீங்க. பயணம் செய்து கொண்டே இருந்தால் இலக்குகள் என்பது கட்டாயங்க அடைந்து விடுவோம். அப்போது நம்மளுடைய இலக்கை அடையக்கூடிய நாளாக ஜூலை பதிமூணு தீர்மானிச்சிருக்கிறாங்க. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நாம் பின்பற்ற வேண்டியது என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாடத்திட்டம். நமக்கு Exam பேட்டர்ன் நல்லா தெளிவாகவே தெரியும். ஏன்னா குரூப் ஃபோர்ன்றது அப்ஜெக்டிவ் டைப் தான். இருநூறு கொஸ்டின் இருக்கும், அதை நம்ம ஓஎம்ஆரில் ஷேடோ பண்ண போகிறோம், அவ்வளோதான். அப்போ பேட்டர்ன்றது நமக்கு ரெண்டு விதமாக கிடையாது. ஏன்னா Group One குரூப் டூவை கம்பேர் பண்ணும்போது இதில் அப்ஜெக்டிவ் டைப் மட்டும்தான். Group One குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பும் இருக்கும் மெயின் எக்ஸாமில். நமக்கு வந்து ப்ரிலிம்ஸ் மட்டும்தான், ஒரே ஒரு Exam தான். அதுவும் ஓஎம்ஆரில் ஷேடோ பண்ணுற மாதிரி இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப் தான். இப்போ Exam பேட்டர்ன் தெரியும். அப்போ பாடத்திட்டம் என்னன்றதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம தேர்வு எழுதுகிற ஒவ்வொருத்தரும் இந்த சிலபஸை ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கணும். அப்போ Tnpsc வெளியிடக்கூடிய சிலபஸை முழுமையாக நம்ம படித்து வச்சுக்கணும். அதனுடைய ஒவ்வொரு தலைப்புக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். முக்கியமான தலைப்புகள் எது அப்படிங்கிறத தனியாக எடுத்து அதை நல்லா டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணி படிக்கணும்.
அடுத்து பள்ளி புத்தகங்கள். நம்ம குரூப் ஃபோர்ன்றதுனால கடந்த மூன்று தேர்வுகளை மட்டுமே நம்ம எடுத்துகிட்டு அனலைஸ் பண்ணால் கூட ஆறுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்க புக்கை தாண்டி கொஸ்டின்ஸ் போகவே இல்லை. கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் மட்டும்தான், அதுவும் பத்துலேருந்து பதினைந்து கொஸ்டின் மட்டும்தான் போயிருக்கு வெளியில் கடந்த மூன்று த தேர்வுகளில் நம்ம பார்க்குறப்போ. அப்போது ஸ்கூல் புக்கு ரொம்ப முக்கியம், அதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கூல் புக்கை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மட்டும். அடுத்து படித்தல். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமை ஒதுக்கி படிக்கணும், ஸ்கெடியூல் பண்ணிக்கணும் சிலபஸை. அடுத்து வர நூறு நாட்கள் இந்த சிலபஸை நம்ம முடிக்கணும். அப்போ இந்த சிலபஸை எப்படி ஸ்கெடியூல் பண்ணுறது அப்படின்னு ஸ்கெடியூல் பண்ணி நம்ம படிக்கணும். ஒவ்வொரு நாளும் படித்ததை நம்ம என்ன பண்ணணும், அடுத்த நாள் ரிப்பீட் பண்ணணும். திரும்பவும் என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும். Repeat revision, repeat revision, repeat revision. அதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கணும். தினமும் நம்ம படித்ததை அடுத்த நாள் ரிவைஸ் பண்ணால் நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் தனியாக படிக்கலாம், வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ணலாம்னா குழுவாக சேர்ந்து படிக்கலாம். அப்படி குழுவாக சேர்ந்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா டாப்பிக்கும் ஈஸியாக எளிமையாக தனித்தனியாக பிரித்து வச்சு படிச்சுக்கிட்டு அதை கிளப் பண்ணி டிஸ்கஸ் பண்ணோம்னா நம்ம சந்தேகம் டவுட்ஸ் வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தலைப்புகளில் அதை இன்னொருத்தர் விளக்குவார். அப்புறம் மிக தெளிவாக சீக்கிரமாக கூட குயிக்காக முடிக்கலாம். நம்ம படிக்கிறதுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கி இந்த சிலபஸை முடிச்சியா, அப்போது ஒரு குரூப்புக்கு ஒரு குழுவாக உட்காந்து படிக்கிறேன்னா அந்த குழு இருக்க ஒருத்தர் கேட்பார், நீங்கள் முடிச்சியாப்பா அப்படின்னு கேட்பார். அப்போ அக்கௌண்டபிலிட்டின்றது ஒன்று நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முந்தைய ஆண்டு வினாக்கள். tnpsc இந்த தேர்வில் எப்படி மிக எளிமையாக வெற்றி பெறலாம் அப்படின்னு tnpsc நமக்கு கொடுக்குற ஹிண்ட்ஸ் என்னது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்போ முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை எடுத்து வச்சு பயிற்சி செய்யணும். முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை எப்படி கேள்வி கேட்டிருக்கிறாங்க, எந்த போர்ஷன்லேருந்து அதிக கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸாக முதல் பத்து யூனிட் இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு யூனிட்டாக கிளப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது? முதல்ல எக்கனாமிக்ஸ்னாலே படிக்க மாட்டாங்க, பெருசாக கேட்டுற மாட்டாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் அப்படின்ட்டு படிக்காம விட்டுருவாங்க. இப்போ அப்படி கிடையாது. டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்குறாங்க, பாலிட்டிலேருந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரிலேருந்து டுவெண்ட்டி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னு பாருங்கள், அதுலேருந்து எந்த தலைப்புக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாடல் எக்ஸாம்ஸ். தொடர்ச்சியாக மாதிரி தேர்வுகளை நம்ம எழுதி பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஒரு சிலபஸ் படிக்கிறோம், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் எப்படிலாம் அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு இதுக்கு முன்னாடி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, இல்லை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்னென்ன சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஆட்சி இந்த கம்பெனி என்னென்ன சட்டத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்றத ஒரு தலைப்பு படிக்கிறீங்கன்னா அந்த தலைப்புக்கு கியூஎன்ஏ எடுத்துக்கோங்க. இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த தலைப்பு வந்திருக்கான்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், நிறைய கொஸ்டின்ஸ் கிடைக்கும். அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லையா ஏதாவது ஒரு சென்டரில் டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா நிறைய யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறாங்க. நம்ம சேனல்லையும் கூட கொடுக்கலான்னு இருக்கோம். அப்போ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ மாதிரி தேர்வுகளை எழுதிக்கிட்டே இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குறிப்புகள், ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கணும், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். படிக்கும்போது முக்கியமான குறிப்புகளை எந்த ஒவ்வொரு தலைப்பு எடுக்கிறோம்ல, அந்த தலைப்பில் மிக முக்கியமான நோட்ஸை குறிப்பாக எடுத்து எடுத்து வச்சுக்கணும். அந்த நோட்ஸை வச்சுக்கிட்டு லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதை நீங்கள் படித்தப்போ திரும்ப ஒரு புக்கையே நீங்கள் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்களா, அந்த ஹிஸ்ட்ரியில் குப்தாஸை பற்றி படிக்கிறீங்கன்னா அந்த குப்தாஸை ஒரு ஒரு பக்கத்துக்குள்ளே முக்கியமான அந்த பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து வச்சு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி குறிப்பு எடுத்து படிச்சுக்கோங்க. அடிக்கடி அதை வந்து ரிவிஷன் ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், நம்ம வெற்றிக்கு அது ஒரு முக்கிய பங்களிக்குது. அப்போது நோட்ஸுன்றது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கணும். அதே ஒரு புக் அளவுக்கு போட்டு வச்சுக்கூடாது. ரெண்டாவது தொடர்ச்சியான பயிற்சி. தொடர்ச்சியான பயிற்சி, நம்ம Exam எழுதுகிறோமா, அந்த Exam எழுதிக்கிட்டே இருந்தால் அதை கரெக்ஷன் பண்ணணும். எங்கே தப்பு பண்ணியிருக்கோம் நாம், எதில் இப்போது ஓஎம்ஆர் ஷேடோ பண்ணுறதுல தப்பு பண்ணுறோமா, ஒரு கொஸ்டின்லேயே ரெண்டு ஷேடோ பண்ணி வச்சிருமா, ஏ பி இப்படின்னு போடுறோம்னா அந்த ரெண்டையுமே ஷேடோ பண்ணிடுறோமா, இல்லை ஃபஸ்ட்டு ஏ நமக்கு ஆன்சர், ஓ இது தப்புன்னு மாற்றி திரும்ப பின்னு மாற்ற போகிறோமா, அந்த தவறுகளை செய்கிறோமா, இல்லை ஓஎம்ஆரில் வேறு என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், டோட்டல் மிஸ்டேக் பண்ணுறதுல பண்ணுறோமா, இல்லை இந்த கொஸ்டின் பத்தாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதை போய் பதினொன்றாவது கொஸ்டினில் போய் ஷேடோ பண்ணி வைக்கிறோமா, அதை பாருங்கள். அப்படி இல்லையா டெஸ்ட் பேட்ச் போடுறீங்களே, அந்த டெஸ்ட் பேட்சில் என்ன கொஸ்டின்லாம் தப்பு பண்ணுறீங்க, அந்த தப்பு பண்ணுற கொஸ்டின்லாம் தனியாக எடுத்து வச்சு எழுதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த டாப்பிக்கை திரும்பவும் படிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தவறு செய்கிற சிலபஸை, அந்த சிலபஸில் இருக்கிற அந்த போர்ஷனை நல்லா தெளிவாக டீட்டெயிலாக படித்து வச்சுங்க. தப்பு பண்ணுற கொஸ்டினை மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கட்டாயம் ஞாபகத்தில் இருக்கும். இந்த கொஸ்டின் நம்ம தப்பு பண்ணோம், அப்போ ஜூலை பதிமூணு நம்ம போய் Exam எழுத போகிறோம்ல, அப்போ ஞாபகத்துக்கு வரும், ஓ இதை நம்ம ப தப்பு பண்ணியிருக்கோம், அப்போ நம்ம இது கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஞாபகம் அங்கே வந்து ஸ்ட்ரைக் ஆகும். அப்போ தவறு செஞ்ச கொஸ்டினை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியான பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். அப்போ வெற்றிக்கான அறிகுறி உங்களுக்கே உங்கள் கண் முன்னாடி தெரியும். அப்போ ஜூலை பதிமூணு நீங்கள் எழுத போகிற Exam இதுவும் ஒரு மாடல் Exam மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். அப்போ தொடர்ச்சியான பயிற்சி வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். இன்றைக்கி படிக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. எப்பா சிலபஸை பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நம்ம கையாளுவது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ மன அழுத்தம் போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும்.
அப்போது எப்படி நம்ம படிக்க போகிறோம்? மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. அப்போ தேர்வு நெருங்கக்கூடிய சமயத்தில் நம்ம போயிட்டு ஐயோ ரொம்ப முடியல அப்படின்றதெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக வச்சுக்கிங்க. நான் சிலபஸை டீட்டெயிலாக படித்து வச்சுருக்கேன். அந்த சிலபஸோட தலைப்புகளை மிக தெளிவாக ஸ்கூல் புக்கிலேருந்து படிச்சிருக்கேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டை உங்களுக்குள்ளே வளர்த்துக்குங்க. முடிஞ்சால் தியானம் பண்ணுங்கள், உடற்பயிற்சி செஞ்சுக்கோங்க. உங்கள் மன அழுத்தத்தை இந்த மாதிரிலாம் குறைச்சிக்கலாம். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. அடுத்து நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப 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 முக்கியம். தேர்வு நேரத்தில் அந்த தேர்வுக்கான நேரத்தை மிக சரியாக பயன்படுத்தணும். பதட்டப்படாமல் பயப்படாமல் அந்த கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர் பண்ணணும். அது எப்படி திடீர்னு அன்றைக்கி ஜூலை பதிமூணில் போய் நடந்தா அப்படி நடந்துருமா? By practice. அடுத்த நூறு நாளுக்கு நம்ம சிலபஸை ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருக்கோம்ல, படிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அந்த நூறு நாட்களில் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது டெஸ்ட் எழுதுங்க. முப்பத்தி ஒன்றாவது தேர்வு நீங்கள் எழுத போகிற மாதிரி முப்பது டெஸ்ட் அதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த தேர்வு நேரத்தில் இருக்கக்கூடிய பதட்டன்றது உங்களுக்கு இல்லாமல் போயிடும். பயம் இல்லாமல் அந்த கேள்வியை அழகாக எதிர்கொண்டுட்டு வரலாம். அப்போது டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். மேத்தமெட்டிக்ஸ் ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதுதான் நம்ம நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்போது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மேத்தமெட்டிக்ஸுக்கு. இருபத்தஞ்சி கொஸ்டின், அதில் இப்போ ரீசனிங் வேறே கொண்டு வந்திருக்காங்க பத்து கொஸ்டினுக்கு. அப்போது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே ரீசனிங்கிறது அந்த டைமில் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த டைமில் அதோட லாஜிக் தெரியணும். அதுதான் உங்கள் உங்களுடைய சக்ஸஸுக்கு காரணமாக இருக்கும். அப்போது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த நாலேஜ் டக்குன்னு அந்த Exam எழுதும்போது ஜூலை பதிமூணில் உங்களுக்கு மிக தெளிவாக இருக்கும். அப்போது டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கு பதட்டம் இல்லாமல் Exam எழுதணும்னா நீங்கள் நல்லா அதுக்கு முன்னாடி மாடல் எக்ஸாம்ஸை எழுதியிருக்கணும். அப்போ தேர்வு நேரத்தில் கடைசியாக ஏற்படக்கூடிய பதட்டத்தை எப்படி போக்குறது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அடுத்து தொடர்ச்சியான முயற்சியை செய்யணும். தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் கூட சோர்வடையக்கூடாது. தேர்வுக்கு தயாராகிறப்போ நம்ம எதெல்லாம் அன்ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கணும். தள்ளி போடுவது. ஸ்கெடியூல் போட்டாச்சு, இன்றைக்கி இந்த சிலபஸ் படிக்கணும், குப்தாஸை பற்றி படிக்கணும்னா அதை அன்றைக்கே படித்து முடிச்சிருங்க. படித்து முடிச்சும் டாபிக் நீண்டுக்கிட்டே போகுதுன்னா அடுத்த நாள் தலைப்புக்கான அடுத்த நாளுக்கான அதை சீக்கிரமாக படித்து முடிச்சுட்டு இதை படிங்க. அப்படி இல்லைன்னா இதை சீக்கிரமாக படித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் தலைப்புக்கு முடிச்சிருங்க. தள்ளி போ, நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத தள்ளி போடக்கூடவே கூடாது. அப்போ தள்ளி போடுறது ரொம்ப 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 ஆபத்தானது. தள்ளி போட்டுகிட்டே போனீங்கன்னா ஜூலை பதிமூணே வந்துடும். அப்போது தொடங்குறதை இன்றைக்கே செஞ்சு முடிச்சிடணும். இன்றைக்கான சிலபஸ் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா அதை இன்றைக்கே முடிச்சிருங்க, தள்ளி போடாதீங்க. ரெண்டாவது மனப்பாடம் செய்கிறது.
நமக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ரெஃபரன்ஸ் புக் வேறையாக இருக்குது. அப்போ நம்ம மனப்பாடம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அடுத்து ஒரு நூற்றி இருபது நாட்களில் சீக்கிரமாக கவர் பண்ணி முடிக்க முடியாது. அப்போ புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஒரு டைம் படித்தாலும் என்ன படிக்கிறீங்களோ அதை நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட பேசிக் கான்செப்டை புரிஞ்சு படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸி. மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மனப்பாடம் பண்ணணும். எதை பண்ணணும்? ஃபேக்சுவல் டேட்டா இருக்கும், அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிடணும். மனப்பாடம் பண்ணிவிட்டு எழுதி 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை ஃபேக்சுவல் டேட்டா மட்டும். மீதினா கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதும், ஈஸியாக நம்ம பா பாஸ் ஆகலாம். அப்போது மனப்பாடம் செய்கிறது கூடாது. அடுத்தது அதிகம் படிப்பது. இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா, இப்போ குப்தாஸ் இருக்கிறாங்க, இல்லை வந்து தமிழ் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொசைட்டி, தமிழ் சமுதாய வரலாறு இலக்கியத்தை பார்க்கணுன்னா சீவக சிந்தாமணி இல்லை கம்பராமாயணம் இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய டெப்த்து நாலேஜ் நமக்கு தேவையில்லை. அதோடைய ஓவர் வியூ என்ன அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அவ்வளோ டெப்த்தாக நம்ம ஒன்றும் பிஹெச்டி வாங்க போகிறதில்ல. அப்போது அதிகம், அதான் அதிகம் படிக்கிறது. நம்ம தேர்வுக்கு என்ன, அவங்க என்ன மாதிரி கேட்க போகிறாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி வச்சுருப்போம், அதை மட்டும் படித்தா போதும். ரொம்ப அதிகம் படிக்கக்கூடாது. அடுத்து பல வேலைகளை செய்வது. படிச்சுட்டு இருக்கும்போதே செல்ஃபோனை நோண்டுறது, இல்லை டிஸ்ட்ராக்ஷனாக அங்கே என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்குறது, கவனம் இல்லாமல் படிக்கிறது, இதெல்லாம் வந்து படி படிச்சுட்டு இருக்கும்போதே அடுத்தடுத்த வேலைகளை பேசிக்கிட்டே படிக்கிறது, சாப்பிட்டுக்கிட்டே படிக்கிறது, கவனம் இல்லாமல் ஃபோக்கஸ்டாக படிக்காதது எல்லாமே இதில் அடங்கும். அப்போது கவனம் இல்லாமல் நீங்கள் படிக்கக்கூடாது, கவனத்தோடு படிக்கணும். இந்த பாயிண்ட்டு தான் ரொம்ப ஆபத்தானது. தூக்கத்தை தவிர்ப்பது. போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் நல்ல தூக்கம் தேவை. எட்டு மணி நேரம் தூக்கன்றது ரொம்ப அற்புதம். அந்த வாய்ப்பு இப்போ நமக்கு கிடைக்காது. ஏன்னா ஒரு போட்டியில் இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் நல்லா தூங்கினா மூளை வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும் நமக்கு. அந்த தூக்கத்தையும் ரெகுலரைஸ் பண்ணிக்கோங்க. பத்து மணிக்கு தூங்குறீங்களா, காலைல நாலு மணிக்கு எழுந்துச்சி படிச்சிங்களா, அந்த டைமிங்கை அழகாக ரெகுலரைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா பன்னெண்டு மணிக்கு தூங்குனீங்களா, காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிங்களா, டைமிங்கை அடுத்த ஒரு நூற்றி இருபது நாட்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் டியூன் ஆகிடும். பத்து மணியாக தூங்க ஆரம்பிச்சிடும். அடுத்து காலைல நாலு மணியாக ஆட்டோமேட்டிக்காக அலற எல்லாமே எழுந்திரிச்சிரும். அப்போ இந்த தூக்கத்தை தவிர்த்துட்டு நீங்கள் படிக்கிறது உங்கள் வெற்றிக்கு ரொம்ப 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 ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். அப்போ தூக்கத்தை தவிர்ப்பதை தவிர்த்துருங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. அடுத்து மன அழுத்தம். நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண பாயிண்ட்டு தான். மன அழுத்தன்றது நம்ம வச்சிக்கவே கூடாது. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக படிக்கணும், ரிலாக்ஸ்டாக படிக்கணும், காமன் கம்போஸ்டாக படிக்கணும்.
நெக்ஸ்ட் பாயிண்ட், எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். நம்மளாலலாம் பாஸ் பண்ண முடியுமா, காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கே, இருபது லட்சம் பேர் எழுதுகிறாங்க இந்த எக்ஸாமில், நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அந்த இருபது லட்சம் பேரில் ரொம்ப சின்சியராக படிக்கிறவங்க மிஞ்சி போனால் ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அதில் நாம் எப்படி சின்சியராக தொடர்ச்சியாக படிக்க போகிறோம், கன்சிக்யூட்டிவாக படிக்கிறது எப்படி, அது தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அப்போ நெகட்டிவ் தாட்ஸ்ன்றது வேண்டாம். நமக்கு Maths வராது, நமக்கு ஹிஸ்ட்ரி வராது, எக்கனாமிக்ஸ் வராது, அந்த தாட்டே வேணாம். சொல்லிக் கொடுக்குறது நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. நீங்களே ஸ்கூல் புக்கு தான் படிக்க போகிறீங்க. ஏன்னா பேசிக் ஸ்டாண்டர்ட்ன்றது ஸ்கூல் தான். அப்போ அதை நீங்கள் படித்தாலே போதும், புரிஞ்சு படித்தாலே போதும். அப்போ எதிர்மறையான எண்ணத்தை தவிர்த்துருங்க. நெக்ஸ்ட்டு, அதிக நேரம் படிப்பது. ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்க, நாலு ஹவர் அஞ்சு ஹவர் அஞ்சு ஹவர் கண்டினியூஸாக படிக்காதீங்க. ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் படிக்கிறீங்களா, இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் படிக்கிறீங்களா, ஃபோக்கஸ்டாக ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க, திரும்ப இம்மீடியட்டாக அடுத்தது தொடங்குங்க. இந்த மாதிரி ஒரு மூணு செட்டு த்ரீ ஹவர்ஸ் படிக்கிறீங்களா, ஒரு half an hour one hour break எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மூளைக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அப்போ பிரேக் எடுத்து படிங்க, கண்டினியூஸாக படிக்காதீங்க, அதிக நேரம் படிக்காதீங்க. அதுதான். நெக்ஸ்ட்டு, தவறான உணவு முறை. ஜென்ரலாகவே நம்ம ஃபாலோ பண்ணுற உணவு முறைன்றது மிக சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட ஹெல்த் வந்து மிக சரியாக இருக்கும். இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு ஒத்துக்காத ஒன்றா இருக்குது. அப்போ Exam எழுதுகிற டைமில் நமக்கு ஏதாவது உணவு உபாதைகள்னால பிரச்சனை வந்துன்னா என்ன பண்ணுறது? அப்போ அடுத்து வர நூற்றி இருபது நாட்களுக்கு மிக சரியான உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க. நெக்ஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது சோசியல் மீடியா, சமூக வலைதளத்தை நம்ம எப்படி கையாள போகிறோம். இந்த தேர்வுக்கு ஒன்லி தேர்வு நோக்கத்தில் மட்டும்தான் நீங்கள் இந்த சமூக வலைதளத்தை கைய கையாளணும். யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம்ம டாபிக் வைஸில் ஏதாவது போய் பார்க்க போகிறோமா, ஏதாவது ஒரு தலைப்புகளில் பார்க்க போகிறோமா, அதை மட்டும் பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறீங்களா, அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி செல்ஃபோன் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை தவிர்க்க பாருங்கள். இல்லை நான் படிக்கிறதே ஃபோனில் தான், எனக்கு அது மட்டும்தான் சோர்ஸ், மெயின் சோர்ஸாக அதுவாக தான் இருக்குன்னா படிக்கிறதுக்கு மட்டும் ஃபோனை பயன்படுத்துங்க, அதை தாண்டி பயன்படுத்தாதீங்க. அப்போ சோசியல் மீடியா ரொம்ப ரொம்ப டைமை சாப்பிடும், அதனால் அதை தவிர்த்துருங்க. ஸோ இப்படிலாம் இதெல்லாம் நீங்கள் அன்ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் பின்பற்றக்கூடாது. இதெல்லாம் பின்பற்றணும் அப்படின்னு சொன்னோம், இதெல்லாம் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இதை நீங்கள் மிகச்சரியாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு என்ன நூற்றி எண்பத்தஞ்சு கொஸ்டின் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்குறாங்க. அந்த நூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து நூற்றி எண்பது கொஸ்டின் தாராளமாக நீங்கள் போடலாம். அப்போது ஸ்மார்ட்டாக படிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் இருக்கணும், தப்புகளை திருத்திக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வெற்றி பெறலாம்.
அடுத்து வர Group 4 உங்களுக்கு தான் வேலை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக படிங்க. படித்து முன்னேறுங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.